பெண்ணால் ஓடி வந்து சொல்லுகின்றாள், எம்மா, நான் நினைத்தது உண்மையாக விட்டது.
என்ன பெண்ணை? ஆமா
நம் இல்லத்திற்கு உன்னைத்தான் பார்க்க வந்திருக்கிறான்.
ஆமா ஆமா.
அதனாலே இஷ்டமாக பேசு, இன்பமாக பேசு, இஷ்டம் இருந்தால் பொன்பொருட்களை தருவார்.
ஆ பேசு. ஆ அள்ளி அள்ளி தருவார்.
தா கொடு என்று ஒரு வார்த்தை நீ கூறிவிடாதே.
கேட்டுறாதம்மா,
மனம் இருந்தால் மகிழ்ச்சியோடு வாங்கிக் கொள்ளலாம்.
வாங்கிடலாம்.
இப்படியாகவே
என்ன செய்தார்?
அவர் தோள் சட்டை கலத்துவதற்கு கலத்துவதற்கு அவர் தொண்ணூறு பணம் கொடுத்தார். கலத்துவதற்கு அவர் மாசட்டை கலத்துவதற்கு பொன் கொடுத்தார். அவர் மாசட்டை கலத்துவதற்கு பொன் கொடுத்தார். உண்டதில்லை உறவாடி உறவாடி விளையாடினார். அவர் விளைய மட்டும் விளையாடி தான் தரித்தார். வாக்கு தான் தரித்த நேரம்
ஆமா
விடிய மட்டும் விளையாடி
ஆடினார்.
லட்சுமி பெண்ணால் இருக்கா பாத்தீங்களா?
ஆமா.
தாய் கிழவி கொடுத்தாலே ஒரு வெத்தலை.
என்ன வத்தலையோ
அந்த வெத்தலையில என்ன தடவி இருக்கா தெரியுமா?
என்ன?
அஞ்சன மை. புலையன் மை போட்டு தடவி பார்த்தானே சொல்ல ஆண்டவன் கதையில.
அந்த கதையில அவன் தடவிட்டான்.
அந்த மாதிரி அந்த ஞாபகத்தை வச்சிட்டு வெத்தலையில தடவிட்டா மைய.
சரி. ஆமா.
மையை தடவி வேதியனுக்கு கொடுத்த நேரத்திலே இவர் என்ன செஞ்சாரு தெரியுமா?
நேரத்தில்
வேதிய பாப்பான் பல்லுல படாம விழுங்கிட்டாரு.
என்ன செஞ்சார்? அதான் பல்லுல படாம
பல்லுல படாம விழுங்கினார் பாருங்க.
ஆமா.
இந்த மது மதுவை ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் முதல்ல சடக்குன்னு உள்ள விட்ட உள்ள சர்ன்னு ஏறுது பாருங்க.
எப்படி அண்ணாந்து குடிக்கும் அந்த மாதிரி ஏறிட்டு இருக்கு.
அவர் உள்ள பல்லுல படாம முழுங்கினார்ல, அவருக்கு விண்ணும் தெரியல மண்ணும் தெரியல, அப்படியே அந்தரத்துல ஆகாயமா பறக்க மாதிரி ஆகி போச்சு.
ஆ யானை மைய வேலை பண்ணுது பண்ணுது.
வெத்தலையுடைய மகிமை, அந்த மை அந்த வேலை பண்ணுது. கண்மை கிடையாது, வண்டி மை கிடையாது, அஞ்சன மைய ஆரண மையி மலையாளத்துல போய் வாங்கிட்டு வந்து தடவுதான்.
அப்பா இது உண்மையான மை. ஆ சரி.
வெத்தலையில மை போட்டு தடவி அப்படியே கொடுத்தா பாருங்க.
ஆமா.
வேதிய அருந்தின நேரத்திலே லட்சுமி தாசியானவள் மடியிலே சாய்ந்தான்.
ஆ சாய்ந்து விட்டால் விளையாடினார்.
விடிய மட்டும் விளையாடி வெங்கோலி சத்தம் ஆயிற்று.
ஆமா.
அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்வார்கள்.
ஆ ஆ அதே.
அந்தனர் குலத்திலே உதித்த வேதிய பாப்பன் பிரம்ம முகூர்த்தம்.